என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தை சில காலமாக ஒரு ஆண் அடிக்கடி நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல, உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கத்தான் இந்த ஆண் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றார். இவர் யார்? எதற்காக உன் இல்லத்திற்குள் இவர் இந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்றார்? இவரின் நோக்கம் என்ன என்பதனை இந்த நரசிம்மர் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் சட்டென்று உன் மனதிற்குள் பயத்தை உருவாக்கலாம். என்னவென்று உனக்கு தெரியாமல் உன்னை பதற வைக்கலாம். ஆனால் உன் இல்லத்தை ஒருவர் நோட்டமிடுவது உண்மை. அது ஒரு ஆண் என்பது உண்மை. அப்படியானால் அது யார், எதற்காக நோட்டமிடுகின்றார்? நல்ல விஷயத்தை செய்கின்றாரா அல்லது தீய விஷயத்தை செய்கின்றாரா என்பதனை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முன்பெல்லாம் உனக்கு யாரிடத்திலும் இருந்து எந்த ஒரு செய்தியும் கிடைக்காது. அப்பொழுது நீ அமைதியாக வீட்டிற்குள் இருந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இப்பொழுது தான் நீ வணங்குகின்ற தெய்வங்களின் வாக்கை அவ்வளவு எளிதாக கேட்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்காக சொல்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அதுவும் இந்த நரசிம்மர் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மையை புரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இரு. நரசிம்மர் உனக்கு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை போட்டு உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்திற்கு தீர்வை கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். காரணமில்லாமல் எதையும் சொல்வதில்லை. காரணமில்லாமல் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்துவதும் இல்லை. என் குழந்தையே, நாம் இல்லத்திற்குள் நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருக்கின்றோம் என்று யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் உண்மையில் நீ அப்படி இருப்பதனால்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது.
என் குழந்தையே, என்னவாக இருந்தாலுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மேல் நமக்கு கவனம் இருக்க வேண்டும். எதனால் இவையெல்லாம் நடக்கின்றது? இதனால் நம் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வருகின்றது? இதுவெல்லாம் தீர நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுப்பது யார் என்பதை எல்லாம் நீ ஏறக்குறைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எதனால் சொல்கிறேன் தெரியுமா? உன் அப்பன் உன் வாழ்க்கையை இது நாள் வரையிலும் உன்னுடைய தவறு எதுவும் இல்லை. நேர்மையாக உன் வேலையை நீ செய்து கொண்டிருக்கிறாய். யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்யவில்லை. அடுத்தவர்களுக்கு நீ உதவி செய்து செய்து தான் அழிந்து போயிருக்கின்றாயே தவிர ஒருபொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையோ தீமையையோ செய்யவில்லை. உதவி என்று கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று ஒருபோதும் மறுத்தது கிடையாது. உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட கையேந்தி நிற்பவர்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட குணத்தை கொண்ட உனக்கு நிச்சயமாக உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி தெரியாமல் இருப்பது நியாயமில்லை. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது உனக்கு இப்படியே பிரச்சனைகள் வருகிறது என்றால் அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நரசிம்மர் சொல்வது உண்மைத்தானே? அப்பன் எதையும் தெரியாமல் சொல்ல மாட்டார் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உன் இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த அப்பா இது போன்ற ஒரு ஆண் தினமும் உன் இல்லத்தை தேடி தேடி வருவதைக் கண்டு நிச்சயமாக அச்சம் அடைந்தது உண்மை. எதனால் இவர்கள் இத்தனை நம்பிக்கையோடு உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள்? அதாவது ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் பொழுது அது முடியாது என்று ஆரம்பத்தில் ஒருவருக்கு தெரிந்து விட்டது என்றால் மீண்டும் மீண்டும் வர வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவரோ தான் நினைத்ததை உனக்கு சாதித்து விட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நிச்சயமாக நான் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த நரசிம்மர் அவர் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். யாரென்றும் யாரென்றும் நான் கண்டும் கொண்டேன். நான் அவரை வணங்கியும் விட்டேன். அப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? உன்னுடைய இல்லம் தேடி வந்தது யார் என்றால் வந்தது யார் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நல்லது நடத்தக்கூடிய ஒரு தெய்வம். இந்த தெய்வம் உன் இல்லத்திற்கு வந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகிறது என்று தான் அர்த்தம்.
அவர் உன் இல்லத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருப்பதால் தான் இப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற நிலைக்கு அது செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. இவர் நினைத்து விட்டால் உன் வெற்றியை மொத்தமாக உன் கைகளில் தூக்கி கொடுக்க முடியும். அப்படியானால் முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒழிக்க வேண்டும். எல்லா கஷ்டங்களும் உச்சத்தை தொட்டு உனக்கு மன நிறைவை அது கொடுக்க வேண்டும். உச்சத்தை தொட்டு அந்த பிரச்சனை முடியும் பொழுது மீண்டும் மீண்டும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை அதை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ள துணிந்து விடுவாய். உன்னால் முடியும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். யாராலும் உனக்கு எந்த வகையிலும் வாழ்க்கையில் தீங்கினை கொடுக்க முடியாது என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய். உன்னால் முடியாது என்று இங்கு எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் வந்தது யார் என்று தெரிந்து நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்கின்ற அந்த ஆண், உன் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கின்ற அந்த ஆண் அந்த கந்த பெருமாள். என் பிள்ளையே, கந்தன் எதற்காக நம் இல்லத்தை நோட்டமிட்டு செல்கின்றார்? நம் பிரச்சனையை தீர்க்க மாட்டாரா என்று யோசிக்கலாம். என் குழந்தையே, அப்பன் சொல்வது போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சட்டென்று முடிக்க முடியாது. அந்த பிரச்சனைகள் உனக்கு சரியான தீர்வை கொடுக்காமல் அது உன்னை விட்டு சென்று விடவும் முடியாது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ பெற்று கொள்ளும் வரை, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை நீ சேர்த்து கொள்ளும் வரை நிச்சயமாக எதுவும் முடிவுக்கு வராது அல்லவா? அதை கந்தன் சட்டென்று முடித்து உனக்கான வெற்றியை உறுதியாக்க உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
உன் மீது இந்த கந்தனுக்கு எத்தனை அன்பு பார்த்தாயா என் குழந்தையே? அதனால் எப்பொழுதுமே கந்த பெருமானை வணங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் அதிலிருந்து பின்வாங்கி விடாதே. அவரிடத்திலிருந்து உனக்கான வெற்றி, உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக முழுமையாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்திருக்கலாம், உன்னை அழிக்க வந்தவர் உனக்கு ஆபத்தை கொடுக்க வந்தவர் என்றெல்லாம் சொன்னாய் என்று. என் குழந்தையே, நல்லது நடக்க ஒருவர் வருகின்றார் என்றால் அதை கேட்க மனம் ஏது? ஆனால் தீயவர் வருகின்றார் என்று சொன்னவுடன் நீ பயந்து அடித்து ஓடி வந்து கேட்கின்றாய் அல்லவா? அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியதாயிற்று. உன்னுடைய துன்பங்களை நீக்கிவிட என்றும் உனக்கு தெய்வத்தின் துணை அதிகமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் அப்பா காவலாக இருக்கின்ற இல்லத்திற்கு அருகில் கூட எந்த தீய சக்தியும் வந்துவிட முடியாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் இந்த நரசிம்ம பெருமாள் தீர்த்து வைப்பேன் என் தங்கமே. அப்பாவின் நம் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் நல்லதையே நடத்தி கொடுப்பேன்.